நிகழ்ச்சியில் என் மகன் நல்லா உடுத்திருது அப்படின்னு சொல்லி ஒரு மீடியாவில் போட்டு வைப்பீங்க இம்மா அது இல்லைங்க அவங்க ஒரு நிகழ்ச்சியில் உருக்கலாம் கொடுத்து அவங்க வாங்கிக்காது என்னக்கோ படிக்கிது இல்லாமல் செஞ்சுப்பாங்க அது மட்டும் இல்லாமல் சாப்பாடு கொடுப்பாங்க எல்லாம் என் பஸ்ஸு கூட பேசு கும்பிட்டு அவங்க வந்து அனுப்பியிருந்தாங்க அது தெரியும் நல்லவங்க இன்னும் இங்கே எங்களை அனுப்பியிருந்தாங்க ரொம்ப கஷ்டம் உண்மை பொய்யெல்லாம் சொல்லல தானே பீச்சே மாற்றலாம் உருப்பெல்லாம் வாங்கி தான் நாங்கள் மண்டபத்தில் தட்டிப்பான கல்வி தான் எங்க பிள்ளையை நான் வாங்கி தைக்க அந்த பிள்ளையை படிக்க வைத்திருந்தோம் அப்படித்தான் இன்னைக்கு அந்த நெல்மையில இருக்குது நான் தான்

டைம் செய்து எங்களை போ எது தப்பா எதுவும் பேசிடாதே நாங்க இருக்கிறது அதான் நிலைமை அங்க பொய்ய உண்மையை தான் கூப்பிடறோம் இதுதான் எங்க நிலைமையே இதுதான் தூத்துல கட்டி குடுத்த வீட்டுல தான் நாங்க வாடுறோம் நெருப்பிடிச்சு தான் நாங்க வாடுறோம் எங்க ஊர்ல இருக்க யார வேணாலும் கேட்டு பாருங்க எங்களை பத்தி பெலுமோரம் தோட்டம் குருமூர்த்தி அவரோட வீடு எதுன்னு கேட்டா சொல்லுவாங்க இந்த தோட்டம் நீ நீங்க பக்கத்துல இருக்க தோட்டங்கள்லயும் கேட்டு பாருங்க தெரியும் ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படி சொல்லாதீங்க